வணக்கம் மக்களே, welcome to Priya Muni channel.
வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நீங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த தீபாவளி வாங்கியாச்சே.
போனஸ்
ஆமாங்க, தீபாவளி வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம்.
அதாவது அப்படின்னா தீபாவளி வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம்.
ஓகேங்களா? இன்னைக்கு வந்து அந்த vlog தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. ஓகேங்களா? அதாவது தீபாவளி போனஸ் வந்து நம்ம வாங்கிட்டோம், அதுதான் பார்க்க போறீங்க. அதுக்கு அடையாளம் ஸ்வீட். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா 2 ஸ்வீட் பாக்ஸும் 2 மிக்சரும் தருவாங்க. இந்த தடவை பாத்தீங்கன்னா ஒரே ஸ்வீட் பாக்ஸ் தாங்க தந்திருக்காங்க. ஏன்னா நான் ஒழுக்கமா வேலைக்கு வரலையா.
எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
ஸ்வீட் எடு கொண்டாடு.
பாருங்க என்னென்ன ஸ்வீட்டுன்னு பார்க்கணும்ல.
ஒரு ஸ்வீட் தாங்க கொடுத்தாங்க, கஷ்டமா இருக்கு தெரியுமா?
லட்டு ஸ்வீட் சாப்பிட்டுங்க, தீபாவளி கொண்டாடிங்க. அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி. உண்மையாலுமே சொல்றோம், ஒரு எப்படி சொல்றது, ஹாப்பியா இருக்கு.
ஆனா உண்மையில இந்த வருஷம் சரியா வேலைக்கு போகலதானே, உண்மைதானே?
ஹாப்பி. எனக்கு வந்து சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒழுக்கமா வேலைக்கு வரல, உங்களுக்கு தர முடியாது ஸ்வீட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க, பெரிய விஷயம்.
உனக்குலாம் போனஸ் கொடுத்ததே பெரிய விஷயம். இல்ல தீபாவளிக்கு உனக்கு ஸ்வீட் வேற தனியாவா?
உண்மையாலுமே அதாவது எப்படி என்ன சொல்றது அப்படின்னா, இப்ப ரீசெண்டா வந்து நம்ம கொஸ்டின்ஸ் வந்து என்ன வருது அப்படின்னா, உண்மையாலுமே நீங்க வேலைக்கு போறீங்களா? உண்மையாலுமே நீங்க வேலைக்கு, ஏங்க நாங்க வேலைக்கு போகாம அப்புறம் எங்கெங்க போவோம்? டெய்லி காலைல குளிச்சு கிளம்பி எங்க போவோம்? வேலைக்கு தான் போறோம். ஏன் வீடியோ எடுத்து போடுறது இல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சொல்லுங்க.
அங்க வந்து அலௌடு இல்லைங்க. இப்ப கேமராவுக்கு அந்த காம்பவுண்டுக்குள்ளே அலௌடு கிடையாது. நம்ம யூடியூப் நம்ம
கேமரா வச்சிருக்காங்க எல்லா பக்கம், ரெஸ்ட் ரூம் விட மித்த எல்லா பக்கம் கேமரா இருக்கு.
நம்ம யூடியூப் இருக்கிறது மேக்சிமம் தெரியும். தெரிஞ்சதுனால என்னமோ வந்து அது தெரிஞ்சனால நம்ம வந்து அதை பண்ண முடியாது.
எல்லாத்துக்குமே அங்க தெரியும்.
இல்லைன்னா தெரியலைன்னா கூட நம்ம தெரியாம தெரியாம உட்காந்து எடுத்து போட தெரியாது. தெரியுங்கிறனாலேயே நம்ம செல்ல எடுக்க ரொம்ப எடுப்போம். டீ டயத்துல இந்த வீடியோ வியூஸ் எவ்வளோ போயிருக்கு, ஏதாவது வீடியோ அப்லோட் பண்ற மாதிரி இருந்தா எடுப்போம். அந்த டயத்துல அப்லோட் பண்ணி விட்டு போயிடுவோம்.
அதுக்குமே நாங்க பீஸுக்குள்ள உட்காந்து எடுக்கலாம்னு தான் நினைப்போம். இருந்தாலும் தெரிஞ்சிருச்சு.
வேண்டாம்.
ஏன்னா நம்ம எல்லா வீடியோவும் அவங்க பாக்குறாங்க, இங்கதான் உட்காந்து எடுத்தோம்னு தெரிஞ்சதுன்னா நம்ம சொல்றதை மீறி செய்யறாங்க அப்படிங்கிற தேவையில்லாத பேச்சு தான் வாங்கணும்.
நிறைய பேர் நம்ம வீடியோ பண்ண தெரிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ கண்டிப்பா பார்க்க என்ன பண்றாங்க என்னங்கிறத பாக்குறாங்க. அப்படி வந்து நம்ம இது பண்ண முடியாது. அதனால சுத்தமா நாங்க எடுக்கிறதே இல்லை
அப்புறம் ஓனருக்கு தெரிஞ்சதுன்னா தேவையில்லாத பிரச்சனையாகும். அதனாலயே வந்து நாங்க சுத்தமாவே எங்க இருக்கு அப்படிங்கறத கூட, ஏன்னா அவங்க சேர்த்தும் போதே சொல்லிட்டாங்க, நீங்க வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, கம்பெனிக்குள்ள வீடியோ அலௌட் கிடையாது, போனே அலௌட் கிடையாது, பாட்டு ஓடும், இதுல ஓடும், அவ்வளவுதான்.
அப்படிங்கிறத கூட நாங்க எடுக்கிறது இல்லை.
மித்தபடி வந்து நாங்க மொபைல் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. டீ டைம்ல யூஸ் பண்ணுவோம், அதோட அவ்வளவுதான். மதியானம் இப்ப வந்து வேலை கம்மியா இருக்கிறனால நம்ம வந்து மதியம் மதியம் அதாவது 3:30 மணிக்கெல்லாம் வந்து நம்ம வந்துடுறோம். வேற ஒண்ணும் இல்ல.
ஸ்டாக் ஆனதுக்கு அப்புறம் கூப்பிடுவாங்க. ஸ்டாக் இருந்துச்சுன்னா போவோம். என்ன ஒரு 2-3 மணி நேரம் தான் ஸ்டாக் இருக்க, ஸ்டாக் அடிச்சு விட்டு போட்டு அப்புறம் மறுபடியும் ஸ்டாக் ஆகணும் இல்லைங்களா.
நாங்க வந்துருவோம்.
அதனால மறுபடியும் அப்புறம் வீட்டுக்கு அப்புறம் வந்துட்டு அப்புறம் நம்ம சேனல் வேலை இருக்கனால இதை பார்த்துருப்போம். அங்க சும்மா பீஸ் வருமா வருமானு உட்காந்து பாக்குறதுக்கு கம்முன்னு கிளம்பி வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்ம சேனலோட இதை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் நாங்கள் வந்துடுது.
இங்க வந்துட்டோம்னா சேனலை பாக்கலாம்.
இல்லைன்னு வச்சுங்களேன், இதே சேனல் இப்படி எதுவுமே இல்லைன்னா கம்பெனிலே சொன்னாந்துருக்கோம். ஏன்னு கேளு, ஒரு பீஸ் வந்தாலும் ஜாலியா இருக்கும்.
ஆமா, புரணி பேசிட்டு உட்காந்துருப்போம்.
ஒரு பீஸ் வந்தாலும் எப்படா வரும் அப்படின்னு பார்த்துட்டே உட்காந்துருப்பான்.
சேனல் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு நேரம் பீஸ் வரலனாலும் சரி, பீஸ் ரேட்டுக்கு தான் தைப்போம்.
ஆமா,
பீஸே வரலைனாலும் சரி, ஆமா ஆமா அப்படியா நீங்க எங்க போனீங்க இந்த வாரத்துல?
ஜாலியா இருப்பானா?
நானும் தாங்க அந்த கடைக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து நியாயம் பேசிட்டு இருப்போம்.
நியாயம் பேசிட்டு இருப்போம்.
ஆனா இப்ப அந்த நியாயம் பேசுறதுக்கு இல்ல. நம்ம அங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டா வந்து வந்துரும். ஏன்னா ஒரு ரெண்டு சேனலுமே vlog போட்டுட்டு இருக்கோம். அதனால இருக்கிற டைம்ல vlog வந்து எடுத்து வச்சுக்கோம், அவ்வளவுதான்.
அதுவும் இல்லாம நம்ம போறது பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் கிடையாது, பீஸ் ரேட்டு. போன வருஷம் வந்து நம்ம ஷிஃப்ட்டுக்கு தான் ஒரு வருஷம் நம்ம வீட்டில் அங்கே இருக்கும்போது ஒரு வருஷம் ஃபுல்லாக ஷிஃப்ட்டுக்கு தான் போயிட்டு இருந்தோம். அது பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் வெளியில வேலை இருந்தாலும் இல்லைனாலும் உள்ளதா இருக்கணும்.
உள்ளதா இருந்தா ஷிஃப்ட்டுக்கும் பீஸ் ரேட்டுக்கும் வித்தியாசம் தெரியல, அது என்னன்னு கேக்குறீங்க.
இதுக்கு நிறைய பேர் நிறைய பேத்துக்கு தெரியல. ஆமா,
நாங்க லைவ் வரும்போது ஷிஃப்ட்னா என்ன பீஸ் ரேட்னா என்ன அப்படின்னு தெரியல, புரியலங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஷிஃப்ட் கம்பெனில வேலை செய்யறோம் அப்படின்னா ஷிஃப்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில 8:30க்கு கம்பல்சரி பஞ்சிங். பஞ்சிங்னா நம்மளோட கைரேகை இருக்கும், அது வந்து வச்சுட்டு நம்ம உள்ள போயிடணும். ரிட்டன் அவங்க 8:45க்கு விடுவாங்க. அந்த 8:45, ஆமா 8:30 மேக்சிமம் 8:30ன்னு வைங்களேன், 8:30க்கு விடுவாங்க.
8:45 இல்ல, 8 மணிக்கு விட்டுருவாங்க, 8:15 விடுவாங்க. 8 மணிக்கு
8:30க்கு நம்ம பஞ்சிங் வச்சுட்டு தான் வெளியே வரணும். அதுதான் ஷிஃப்ட். காலையில 8 மணில இருந்து நைட் 8 மணி வரைக்கும் செய்யணும். அதுதான் ஷிஃப்ட் கம்பெனி.
சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு போயிடுவோம். அங்க அதுதான் வெளியில இடையில வர மாதிரி இருந்தா பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வெளியில வர முடியும்.
பர்மிஷன் வெளியே வர பர்மிஷன்லாம் இல்லாமலாம் இல்ல, இருக்கு. நம்ம லீவ் லெட்டர் மாதிரி எழுதி கொடுத்துட்டு சைன் போட்டதுக்கு அப்புறம் நம்ம வெளியே வர முடியும், அவ்வளவுதான்.
இருக்கு, எழுதி கொடுத்து சைன் வாங்கிட்டு பெர்மிஷன். பீஸ் ரேட்டுனா உங்களுக்கு அப்படி கிடையாது.
சௌரியமா போலாம், சௌரியமா வரலாம்.
அதுதான் இப்ப பிரச்சனையே. அப்படி இருக்கிறனால தான் என்னன்னா இது போயிட்டு சரியாகிறது. ஒரு டெய்லர் வந்து ஒரு டெய்லர் வர்றதுல என்ன இதுல ரொம்ப கஷ்டப்படுற யாருன்னா கான்ட்ராக்ட்காரர். பீஸ் ரேட்டுங்க வந்து இந்த டயத்துக்கு தான் வரணும்.
கான்ட்ராக்ட்கார தான்
சில கம்பெனி அந்த ரூல்ஸ் இருக்கு, பீஸ் ரேட்டா இருந்தாலுமே இந்த டயத்துக்கு தான் வரணும்னு இருக்குது. ஆனா ஸ்ட்ரிக்டா நம்ம இது பண்ணிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பீஸ் இருந்தா தெப்போம், இல்லைன்னா நம்ம எந்திரிச்சு வந்துடலாம். அது வந்து பிரச்சனை கிடையாது.
ஒவ்வொரு நேரம் அவங்களும் அவரும் திட்ட மாட்டாங்க, கான்ட்ராக்ட்காரர் திட்ட மாட்டாரு, சரி பீஸ் இல்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க.
இந்த கான்ட்ராக்ட் கார்டு கான்ட்ராக்ட் கார்டு திட்டினா டெய்லர் நாளைக்கு மறுபடியும் வேலைக்கு வரமாட்டோமே.
ஆமா வரமாட்டோம்.
கான்ட்ராக்ட் கார்டு திட்டல திட்டவெல்லாம் மாட்டாருங்க. இந்த ஸ்வீட் பாக்ஸ் அவர் கொடுத்தது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். இன்னொரு விஷயம், நம்மளோட போனஸ்.
போன வருஷம் நம்ம பாத்தீங்கன்னா எவ்வளவு வாங்கணும்?
ஏய் நம்மளோட போனஸ் வந்து எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மாமாவோடது
2 ரூபாயா?
வந்து 20, என்னோடது வந்து 16, 16 வித் 200, 16,200 என்னோட போனஸ். மாமாவோடது 20,315 ரூபா மாமாவோட போனஸ். ரெண்டு பேர்த்தோட போனஸ் வந்து இதுதான். இதுல பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது இந்த வருஷ போனஸ் கிடையாது.
அது இப்ப அவர் சொல்றதுங்க. போன வருஷம் நம்ம ஷிஃப்ட்ல வேலை, அதைத்தான் நானே யோசிக்கிறேன். போன வருஷம் ஷிஃப்ட்ல வேலை பார்த்தோம் இல்லைங்களா?
இது வந்து போன வருஷம் வந்து நம்ம வேலை செஞ்சோம், ஒரு வருஷம் ஃபுல்லா வேலை செஞ்சு, அதாவது முன்னத்து தீபாவளி, போன வருஷம் தீபாவளி, இந்த வருஷம் தீபாவளி ஸ்டார்ட் ஆகி அடுத்த வருஷம் தீபாவளி முடியிற வரைக்கும் நம்ம அந்த கம்பெனில வேலை செஞ்சோம் இல்லைங்களா?
அப்ப வந்து
அந்த கம்பெனில வேலை செஞ்சப்ப போன வருஷம் மாமா வாங்கின போனஸ் அது, நான் வாங்கின போனஸ் இது, ஓகேங்களா? இந்த வருஷம் நம்மளோட போனஸ் வந்து எவ்வளவு அப்படிங்கிறத வீடியோ எண்டுல பார்க்கலாம். சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேனே.
ஏன் ஏன் எண்ட்ல பாப்ப? அப்ப அவங்க ஸ்கிப் பண்ணி விட்டு பாத்திர மாட்டாங்களா?
சரி, இந்த வருஷம் வந்து போனஸ் எவ்வளவு அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மன வருத்தமாவும் இருக்கு. இன்னும் கொஞ்சம் எச்சா வாங்கிருக்கலாமோ, இருங்க இன்னும் கொஞ்சம் கான்டாக்ட் காட்ட சொல்லி ஒரு 4-5 எச்சா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு இருக்கு.
எவ்வளவு?
இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 1001 ரூபா, 1000 ரூபாய்.
சத்தியமா இவருக்கு 1000 ரூபாய்.
<laughs>
எனக்கு எவ்வளவு தெரியுங்களா? கேட்டா சிரிப்பீங்க. 300 ரூபா தான் கொடுத்தாரு. கெஞ்சி கூத்தாடி அந்த 200 ரூபாய் போட்டு 500 ரூபாயா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
3 மாசம் தானே வேலைக்கு வந்துருக்கோம். உனக்கு இதுவே அதிகம் தான்.
கெஞ்சி கூத்தாடி.
இந்த பீஸ் ரேட்னா கான்ட்ராக்ட்காரங்க கொடுக்கறதாங்க. அது ஓனருக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. கான்ட்ராக்ட்காரங்க கொடுக்கறதா. கான்ட்ராக்ட்காரங்க பார்த்து ஆளுக்கு 500 1000 கொடுப்பாங்க, ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுப்பாங்க. அப்படித்தான் போயிட்டு இருக்குது.
அதுக்குள்ள மாமாவோட அக்கா பையன் வந்து ஃபோன் பண்ணிட்டான். எந்திரிச்சு போயிட்டார் மாமா. இந்த வருஷம் வந்து 2 பேர்த்துக்குமே வந்து அவ்வளவுதான் போனஸ் வந்து அவ்வளவுதான் கொடுத்தாங்க. போனஸ் கொடுத்ததே வந்து பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். வேலை வந்து ரொம்பவுமே கம்மியா தான் இருக்கு. அதனால என்ன பண்றது அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியல, அவருக்கும் தெரியல. பாக்கலாம். வந்துட்டாரு, இருங்க
என்னது?
மாமா. இல்ல, இந்த வருஷம் அவர் இது கொடுத்ததே பெரிய விஷயங்கிற. ஏன்னா அவருக்கே வேலை இல்ல. கான்ட்ராக்ட்காரே வந்து கேட்டா என்ன சொல்றாரு தெரியுமா? நான் வேணா உனக்கு 5 ரூபா கடனுக்கு கந்து வட்டியில வாங்கி தரட்டா அப்படின்னு கேக்குறாரு.
அப்படி கேட்கல. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நீங்களாம் சேர்ந்து டெய்லரா சேர்ந்து கான்ட்ராக்ட்காரருக்கு போனஸ் கொடுங்கன்னு கேட்கிறாரு.
அவர் அப்படி கேக்குறாரு. பாவம் பாவமா இருக்கு. என்ன இது, நம்ம அவர்கிட்ட கேட்கலாம்னு பார்த்தா அவர் நம்ம கிட்ட கேக்குறாங்க. அந்த அளவுக்கு ஆயிருச்சு எங்க கான்ட்ராக்ட்காரோட நிலைமை. என்ன பண்றது?
இது பெருசா இல்லைங்க.
நீங்க எல்லாம் எவ்வளவு போனஸ் வாங்குனீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? நாங்க வச்சிருக்கிற போனஸ் வந்து சரியான செலவுல இருக்கும். இந்த வருஷம் பட்டாசு வாங்கி அப்படியே கொளுத்தி எறிஞ்சிருவோம் நாங்க.
இல்ல பீஸ் ரேட்டுக்கு போனா இல்ல நாங்க அந்த ஒரு வருஷமா தான் ஷிஃப்ட்டுக்கு போனோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் 4-5 வருஷமா நானும் பீஸ் ரேட்டுக்கு போனேன். அங்கேயும் இதே தான்.
பீஸ் ரேட் தான் அதேதான்.
பீஸ் ரேட்டுக்குன்னு போனா அந்த 500 நம்ம வந்து ஷிஃப்ட்ல பீஸ் ரேட்ல என்னன்னா, ஆமா நான் ஓடியாண்டு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வச்சா வாங்கிடுவேன்.
என்ன ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வச்சா தருவாரு, ஒண்ணும் இல்ல.
என் பீஸ் ஷிஃப்ட்னா எதனாலன்னா நம்ம அவங்க கொடுக்கறதான சம்பளம் ஷிஃப்ட்டுக்கு இவ்வளோன்னு. ஆனா பீஸ் ரேட்னா அப்படி கிடையாது. நம்ம ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு தைக்கலாம், ஒரு நாள் 1500 ரூபாய்க்கு தைக்கலாம்.
அதனால கேட்க முடியாது, கொடுங்க.
பீஸ் ஷிஃப்ட்டுன்னு போனோம்னா மாசம் வாரம் வந்து 3500 சம்பளம்னா 3500 தான். ஆனா பீஸ் ரேட்ல அப்படி கிடையாது. வாரம் 6000 ரூபாய் சம்பாதிக்கலாம், 7000. ஏன் நல்லா ஃபுல்லா ரெகுலர் நல்லா நைட் வேலையில செஞ்சா 10,000 வரைக்கும் செய்யலாம்.
வாரெல்லாம் 13,000 15,000 சம்பாதிக்கிறேன் நிறைய பேர் இருக்கு.
அந்த அளவுக்கு கூட செய்யலாம். அதுக்கு நம்ம உடம்பு ஒத்துழைக்கணும். நம்ம இது பண்ணி செஞ்சோம்னா செய்யலாம். அதனால வந்து பீஸ் ரேட்டை பொறுத்த வரைக்கும்
சிஸ்டர் நீங்க அண்ணாக்கு கை வலிக்குதுன்னு சொன்னீங்களே, எதனால கை வலி அப்படின்ட்டு இப்ப சொல்றேன் பாருங்க. இப்ப ரீசன், இப்ப வந்து இப்ப திருப்பி எதனால கைவலி, எந்த ஏதோ ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன் நான்.
ஏகப்பட்ட வீடியோல சொல்லியாச்சு.
திருப்பி கைவலின்னு சொன்னதுக்கு எதனால அப்படின்னு சொல்லி லைவ்ல கேட்டிருந்தீங்க.
அந்த எக்ஸ்ரே எங்க
எக்ஸ்ரே இருக்கும், மேலதான் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த காலையில எந்திரிச்சு நேரமா போய் பீஸ் ரேட்டு தான் இல்லைங்களா? அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி பக்கம் வந்துருச்சு அப்படின்னா பீஸ் ஃபுல்லா இருக்கும், சரியா இருக்கும்.
13,000 ரூபாய்க்கு வேலை செஞ்சேன் ஒரு வாரம், ஒரு வருஷம்.
வாரத்துக்கு மட்டுமே 13,000 ரூபாய்க்கு வேலை செய்வாரு
இல்ல ஒரு தீபாவளி வாரம் 13,000. மத்தனா கம்பல்சரி 7 ரூபாய் கம்மி இல்லாம வாங்கிடு. 7,000 ரூபாய் 7,000 ரூபாய்.
வாரம். அதாவது தீபாவளி பக்கம் வந்து நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் வந்து ஒரு டார்கெட் பண்ணிக்குவேன். இவர் வந்து சரி ஓகே இந்த 2 வாரத்துல இதை பண்ணிட்டு 2 வாரத்துல அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன பிளான் அப்படின்னா, நகை தான் எடுப்பேன், வேற எதுவுமே செலவு பண்ண மாட்டோம்.
அப்படி எடுத்து தானே பண்ணிட்டு போகணும்.
இப்ப நான் எப்படி செலவு பண்றேனோ மளிகை ஜாமானத்துக்கு அதே மாதிரிதான் அப்பவும் செலவு பண்ணுவேன். என்னோட ஒரிஜினல் கேரக்டர் இதை 10 10 ரூபாயில தான் எல்லாமே வாங்குவேன். அந்த சேமிப்பு எப்படின்னா, இந்த வாரம் 10 ரூபா வாங்குறாருன்னா 1000 ரூபா 2000 ரூபா வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டு மித்த காசு அப்படியே எடுத்து வச்சிருவேன். அப்படியே பேங்க்லயே தான் இருக்கும். திருப்பி நம்ம அதை திருப்பி அடுத்தது வரும்போது இந்த மாசம் முடியறக்குள்ள இதை எடுக்கணும் முடிவு பண்ணிட்டேன்னா கண்டிப்பா எடுத்துருவேன். அந்த மாதிரிதான் 13 பவுன் நகை நம்ம அப்படித்தான் சேருவோம். அதே மாதிரி இந்த 100 ரூபாய் சீட்டு அந்த மாதிரி போட்டு சேர்த்தோம்.
அப்படி காலையில நேரமே போயிடுது. ஹெவியா வேலை செஞ்சதுனாலதான் அந்த ஜாயிண்ட் பெயின் வந்துருச்சு எனக்கு.
இல்ல இல்ல, அது என்னமோ சொன்னாங்க,
இந்த பெரு கட்டை விரல் கிட்ட பாத்தீங்கன்னா இந்த ஒரு நரம்பு ஒண்ணு இருக்கு. இந்த கட்டை விரலுக்கும் நமக்கு இந்த ஜாயிண்ட் நரம்பு வந்து பாத்தீங்கன்னா உள்ள நரம்பு வீங்கிருச்சு,
அந்த நரம்போட வலு பிசு பிசுப்பு தன்மை வந்து போயிருச்சு.
தன்மை போயிருச்சு.
தண்ணி, அதாவது நரம்புக்கு தண்ணின்னு வைங்களேன், இங்க இருந்து அந்த நரம்போட தண்ணி வந்து போயிருச்சு, நரம்பு வீங்கிருச்சு.
என்ன காரணம்னா, நான் காலையில 6 மணிக்கு போனேன்னா மதியம் 12 மணிக்கு சாப்பாட்டுக்கு டயத்துக்கு தான் மிஷினை விட்டே எந்திரிப்பேன்.
போட்டு தெய் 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 தெய்ன்னு தைச்சு கை அப்படி ஆயிருச்சு.
இல்ல டீ டைமே கிடையாது எனக்கு. காலையில 7 மணின்னு வைங்க, 7 மணிக்கு போனா மதியம் 12:30 சாப்பாட்டுக்கு தான் எந்திரிப்பேன்னா அப்ப அதை கணக்கு பாத்துக்கங்க. அப்புறம் சாப்பாடு டயத்து
தண்ணி குடிக்க மாட்டாரு. நான் வந்து கூட வேலைக்கு போற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி குடிக்க மாட்டாரு.
ஆமா
நானா இப்ப எப்ப இவங்க கூட சேர்ந்து வேலைக்கு அது வரைக்கும் எங்க வேலைக்கு போனீங்கன்னு கேட்பீங்க. அது இப்போ நிறைய பேருக்கு தெரியல. சிஸ்டர் அண்ணா ஒர்க் போயிட்டாரா, நீங்க ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு தான் வேலைக்கு போவோம்.
ஒரே பக்கம் தான் போவோம்.
தனித்தனியா இப்ப வரைக்கும் போனதில்லை. எனக்கு போக விருப்பம் இல்லை. அவர் போவாரு, எனக்கு போக விருப்பம் இல்லை. அதனால கூட தான் போவேன். பாப்பாவை பாத்துட்டு இருந்தனால 3 வருஷம் நான் வேலைக்கே போகல.
வேலைக்கு போகல.
பாப்பாவை பாத்துட்டு தான் இருந்தேன். பாப்பா மொட்டை அடிச்சு காது குத்து கலப்புறா இருந்தா நானா வரேன் புடிவாதம் புடிச்சு கூட வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணேன்.
போக வராம இருந்திருந்தானா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது எனக்கு.
சத்தியமா அதான் உண்மை. நான் எப்ப இவர் கூட வேலைக்கு போனோம் அதுதான் நான் பண்ண பெரிய முட்டாள்தனம்.
ஆனா இப்பவும் கூடவே தானே வர்ற, சொன்னா கேட்க மாட்டேங்கிறியே.
என்ன பண்றது, எனக்கு தனியா போக பிடிக்கல.
அப்ப வீட்டே கடை
வேலைக்கு வரணும்.
இல்ல, நம்மளையும் விட மாட்டா. அவ்வளவு
நம்ம ஏதோ கூட போனா பால் செலவு டீ செலவுக்காவது ஆகும்ல. சரி ஓகேங்க, நம்ம வந்து இந்த vlog வந்து முடிச்சுக்கலாம். இந்த வருஷம் எங்களுக்கு இப்படிதான் இவ்வளவுதான் வந்து போனஸ். உண்மையாலுமே சொல்றேன், பேச்சுக்கு தான் வந்து அப்படியே சிரிச்சுட்டு போயிட்டோம். உண்மையாலுமே மனசுக்குள்ள கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா போன வருஷம் 2 பேருமே கை நிறைய போனஸ் வாங்கிட்டு சிரிப்போட வெளியே வந்தோம்.
கையில போனஸ் வாங்கின உண்மைதான். அதை வச்சு என்ன பண்ண?
கை நிறைய போனஸ், ஒரு நிமிஷம் இருங்க, கை நிறைய போனஸ் வாங்கிட்டு சிரிப்போட வெளியே வந்தோம். உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. 2 நாள்ல அப்படியே 21,500 ரூபாய் எங்களுக்கு வந்து மாச லோன்ல அப்படியே தாரவாத்து கொடுத்துட்டு பேசாம உட்காந்துருந்தோம் தீபாவளிக்கு.
லோன்ல போட்டு. ஏன்னா அந்த மாசம் தான் நம்ம நிப்பாட்ட ஆரம்பிச்ச மாசம்.
வேற ஒண்ணுமே பண்ணல.
எங்க அப்பா
அதை நிப்பாட்டி இருக்கணும். நம்ம பண்ண பெரிய முட்டாள்தனம் என்னன்னா அந்த போனஸ் காசை அந்த வீட்டுக்கு கட்டுனதுதான் பெரிய முட்டாள்தனம்.
நிப்பாட்டி இருந்தோம்னா கூட இந்த வீட்டுக்கு வரும்போது வெளியில வரும்போது நம்ம வெளியில கடை வாங்கியிருக்க மாட்டோம். சரி பரவாயில்ல வேற பேங்க்குக்கு மாத்தி நம்ம வீட்டுக்கு ரெடி பண்ணிடலாம்னு நம்பி நாங்க என்ன பண்ணோம், போனஸ் காசு மொத்தமா அதுல போட்டு இது பண்ணனால மொத்தமா அந்த பேங்க் காரனே கடைசியில ஆமா பழைய வீடு
நம்ம மொட்டையா சொன்னா புரியாது நிறைய பேர்த்துக்கு, விட்டுருங்க வேண்டாம். அவங்களுக்கு சில பேர்த்துக்கு புரியாது, வேண்டாம் விட்டுருங்க. நிறைய பேர் அப்ப திருப்பி ஆமா புதுசா பாக்குறவங்களுக்கு புரியாது.
புதுசா பாக்குறவங்களுக்கு புரியாது.
வீடு வந்து எங்களோட சேல்ஸ் ஆயிருச்சு, நாங்க விட்டுட்டு வந்துட்டோம்.
ஆமா
அது வந்து உங்களுக்கு நாங்க இப்ப டக்குனு இதை சொன்னா உங்களுக்கு புரியாது.
பழைய வீடியோ.
பழைய வீடியோல வந்து கண்டிப்பா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அந்த வீடியோவை நான் திருப்பி போட்டிருக்கேன். கண்டிப்பா அந்த வீடியோக்குள்ள போய் பாருங்க. இல்ல அப்படின்னாலுமே நாங்க இதுக்குன்னு தனியா கூட நாங்க போடுறோம்.
என் போனஸ் 1000 ரூபாங்க. அவங்க போனஸ் 500 ரூபா, 500 அவ்வளவுதான்.
1000 ரூபாய் ஏன் போனஸ் 500 ரூபாய். ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தான் என் கான்ட்ராக்ட் கார்டு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் கொடுக்கல. பழைய கான்ட்ராக்ட் கார்டுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சிருக்கேன். இவர் என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஃபோன் பண்ணி கேட்போம். அவர் ஏதோ போனஸ் கொடுக்கலனாலும் பரவாயில்ல ஸ்வீட் பாக்ஸாவது கொடுக்கறாரு.
ஸ்வீட் பாக்ஸ் அது கொடுப்பாருல.
கொடுக்கலன்னா நாளைக்கு நேர்ல போயிட வேண்டியது. எங்களுக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க, அவ்வளவுதான், இழுத்து முட்டாங்க, போங்க தீபாவளி கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதாங்க முடிஞ்சு. எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
இனிய தீபாவளி நல்லா
இருங்க, ரெண்டு சொல்லுங்க.
Advance happy Deepavali.
Advance happy Deepavali.
சரி, அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஓகேவா?
ஒட்டுக்கா சொல்லுங்க.
Okay, advance happy Deepavali.
Advance happy Deepavali.
பைத்தியத்தை அடுத்ததான் பைத்தியம் தான்.
எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னீங்க, ரொம்ப நன்றி, thank you so much. N dress நல்லா இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
இந்த 4 மணி மட்டும் இந்த பக்கம் இப்படி வந்துரு தனியா, ஏன் பிரியா?
நீங்க இருங்க, இதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வெட்டி விட்டாங்க. ஓகே, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விடு.
Thank you for வாட்சிங்.
பாய்
பாய். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.
பாய்.